ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, பிரச்சனையை கண்டு சோர்ந்து போகாதே என்பதாக ஆண்டவர் தீர்க்கமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்பொழுது, போராட்டங்கள் வரும்பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? சோர்ந்து போய் விடுகிறோம். சோர்வு பிசாசு கொண்டு வருகிற ஒரு பெரிய ஆயுதம் என்பதை தேவனுடைய பிள்ளைகள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேத வசனம் என்ன சொல்லியிருக்கிறது என்றால், நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் இவ்வாறாய் வாசிக்கிறோம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாய் என்றால் உன் பலன் குறுகினது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீ பலனுள்ள ஒரு கிறிஸ்தவனாக இருக்க வேண்டுமா? ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நிற்கிற ஒரு கிறிஸ்தவனாக நீ வாழ வேண்டும் என்றால் இந்த ஆபத்து காலன் வரும் பொழுது உன் நம்பிக்கை கர்த்தர் மேலேயே இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ ஆபத்துகளை கொண்டு வரணும்னு சொல்லி பிசாசு திட்டம் வைத்திருக்கிறான். நம்மளை எப்படியாவது சோர்வடைய பண்ணணும்னு சொல்லி திட்டம் வைத்திருக்கிறான். நம்ம நினைக்கிறது நடக்காமல் இருக்கும்போது, இல்லை என்று சொன்னால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் பொழுது, தேவையில்லாத போராட்டங்கள் வரும் பொழுது, ஏன் இப்படி நடக்குது, ஏன் இது எனக்கு நடக்காமல் இருக்கிறது என்று சொல்லி நம்ம எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லிவிடக்கூடாது. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிற அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு விசுவாசத்தை அறிக்கையிட்டு அறிக்கையிட்டு வசனத்தினால் வார்த்தையினால் பிசாசை நாம் ஜெயிப்பதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த பிரச்சனை வருது, நம்ம நம்ம காரியங்கள் நடக்காமல் இருக்கிறது, இதனால சோர்ந்து போகலாமா? நம்முடைய நிறைய கிறிஸ்தவர்கள் இப்படிதான் சோர்ந்து போய் காணப்படுகிறீங்க. ஆனால் இயேசு நமக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் ஒரு உவமையை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். சோர்ந்து போகாமல் ஜெபிக்க குறித்ததன உவமையே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சோர்ந்து போகாமல் நம்ம என்ன செய்யணும் என்றால் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில உடனே இந்த காரியம் நடக்கலைன்னு சொல்லி சோர்ந்து போயிடக்கூடாது, ஜெபத்தை நிறுத்திடக்கூடாது. ஜெபத்தை நம்ம நிறுத்தாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஜெபத்தை அதிகரிக்க அதிகரிக்க பிசாசு நினைப்பான், எவ்வளவோ போராட்டத்தை கொண்டு வர்றோமே, எவ்வளவோ பிரச்சனையை கொண்டு வர்றோமே, எத்தனையோ காரியத்தை செய்கிறோமே, இவன் ஜெபத்தை நிறுத்த மாட்டேங்கிறானே, வேத வசனத்தை வாசிக்கிறதை நிறுத்த மாட்டேங்கிறானே, தியானிக்கிறதை நிறுத்த மாட்டேங்கிறானே, ஆலய கூடுகைக்கு போகிறதை நிறுத்த மாட்டேங்கிறானே, கர்த்தருக்கு கொடுப்பதை நிறுத்த மாட்டேங்கிறானே என்று சொல்லி உன்னை குறித்து அவன் எரிச்சல் அடையத்தக்கதாக நீ ஆபத்து காலத்தில் என்ன செய்யக்கூடாது? சோர்ந்து போகக்கூடாது. இன்னைக்கு ஆபத்து காலத்தில் சோர்ந்து போயிட்டோம்னா பிசாசு உன்னை கண்டு என்ன செய்யறான் பாத்தியா? என்ன செய்யணும்? சந்தோஷப்படுவான். பாத்தியா, இவனுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு வந்தோம், இவன் சோர்ந்து போயிட்டான் அப்படின்னு ஆண்டவர்கிட்டே உங்கள் பிள்ளைய பாருங்க, நான் இந்த பிரச்சனையை கொண்ட உடனே சோர்ந்து போயிட்டானே, நீங்கள் இவனை குறித்துலாம் சாட்சி கொடுத்தீங்க, ஜெபம் பண்ணுற பிள்ளை ஆண்டவரை என்னை தேடுற பிள்ளை, எனக்காக வைராக்கியமாக நிற்கிற பிள்ளை, நீங்கள் சாட்சி கொடுத்த பிள்ளையுடைய நிலைமையை பாரு என்று சொல்லி நம்மளை குறித்து அவன் சந்தோஷப்படுகிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை மாறவிடக்கூடாது. எலியா ஒரு பெரிய தேவன் மனிதன். ஆனால் அவனுக்கு பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு செய்தது போல நாளைக்கு உனக்கு செய்யப்படும் என்று சொன்ன உடனே வானத்திலிருந்து அக்கினி இறக்கினவன், தேவனுக்காக வைராக்கியமாய் நின்றவன். ஆனால் அவனே, ஐயோ, பாகால் தீர்க்கதரிசிகளை வெட்டி சாய்த்தது போல என்னையும் வெட்டி விடுவார்களா, நான் ஒருவன் மட்டும்தான் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாய் உயிரோடு இருக்கிறேன், நானுமா எனக்கு இந்த நிலைமை வரப்போகிறதா என்று சொல்லி அவன் தூர பயணம் பண்ணி சூரச்செடியின் கீழ் அவன் என்ன செய்தான்? அவன் படுத்து கொண்டான். என் பிதாக்களை பார்க்கலும் நல்லவன் அல்ல, நான் சாக வேண்டும் என்று சொல்லி வார்த்தை அவனை சோர்வடைய பண்ணினது, சம்பவம் சோர்வடைய பண்ணினது. உங்க வாழ்க்கையில எதை குறித்து சோர்ந்து போயிருக்கிறீங்க? இன்னைக்கு பிரச்சனை கேட்டு சோர்ந்து போகாதே என்று ஆண்டவர் தட்டி எழுப்பியிருக்கிறார். சோர்வின் ஆவியை தூக்கி போடுங்கள். நீங்கள் பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம். எலியாவுக்கு வார்த்தை கடந்து வந்தது, வெகு தூரம். அந்த வெகு தூரம் கர்த்தர் உங்க கூடவே இருப்பார். நீங்கள் அவரை பிடித்து கொள்ளுங்கள், அவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள், அவருடைய பிரசன்னத்தை சார்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் பண்ண வேண்டிய தூரத்தில் அவரே உங்க கூட இருப்பார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பன், இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும், பிரச்சனை கண்டு சோர்ந்து போகாதபடி முன்னேறி செல்ல உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.